இயேசுவில் பிரியமானவர்களே, திருவருகை காலத்தினுடைய இறுதி ஞாயிறுக்கு நாம் வந்திருக்கிறோம். நான்காம் ஞாயிறை இன்று நாம் சிறப்பிக்கிறோம். கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்ப்போம். திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை நம்பிக்கை என்ற மைய சிந்தனையை நாம் யோசித்தோம், சிந்தித்தோம். கடவுள் மீண்டும் தன் மக்களை சந்திக்க வருவார், மீட்க வருவார், அவருடைய துன்பங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க வருவார் என்பதை இறைவாக்கினர்கள் இஸ்ராயேல் மக்களுக்கு அறிவித்தார்கள். நம்பிக்கையோடு காத்திருங்கள் என்று சொல்லி முதல் ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை நாம் சிந்தித்தோம். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருக்கிற கடவுள் நமக்கு அமைதியை கொண்டு வருவார். நம்முடைய வாழ்க்கையில் அமைதியை கொடுப்பார். நாம் துன்பத் துயரங்களில், பல்வேறு கஷ்டங்களில் நாம் வாழ்கிற நமக்கு நம்முடைய வாழ்வில் அமைதி கிடைக்கும். மிக குறிப்பாக இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிய நாட்டில் துன்பப்பட்ட போது இறைவாக்கினர்கள் இதைத்தான் சொன்னார்கள், உங்களுடைய போராட்டம் நின்றுவிடும், ஆண்டவர் அமைதியை கொண்டு வருவார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் சிந்தித்தோம், ஆண்டவருடைய வருகை அண்மையில் வந்துவிட்டது, ஆண்டவருடைய வருகை அருகே வந்துவிட்டது, எனவே மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை நாம் தயாரித்து மகிழ்ச்சியோடு அவரை எதிர்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி ஞாயிறை நாம் கொண்டாடினோம். நாம் எதிர்நோக்கி இருக்கிற கடவுள் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார், கொண்டு வருவார் என்பதை நாம் சிந்தித்தோம். இன்றைய ஞாயிறு, இன்றைய வழிபாடு நமக்கு கொடுக்கிற செய்தி, நம்முடைய கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், நம்முடைய கடவுள் நம்மீது அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகின்றன. அமைதி ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, இன்றைய காலத்தில் கிறிஸ்துமஸ் விழா அண்மையில் வந்துவிட்டதனால் பல்வேறு மக்கள் பல்வேறு மக்களை சந்திக்கிற நிகழ்வுகளை தொடங்கியிருக்கிறார்கள். நாம் கூட ஒவ்வொரு இல்லத்துக்கு வந்து கிறிஸ்துமஸ் கேரல் பாடி அந்த குடும்பங்களை சந்தித்திருக்கிறோம். நிறைய பேர் என்னிடம் வந்து கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள், சந்தித்து பகிர்ந்திருக்கிறார்கள். நானும் கூட நம்முடைய மறை வட்டத்தில் இருக்கக்கூடிய குருக்கள், துறவிகள் இவருடைய இல்லங்களுக்கு சென்று கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை சொல்லி அவர்களை சந்தித்தோம். நீங்கள் கூட உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களை இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நீங்களும் சந்திக்கப் போகிறீர்கள் அல்லது சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். பிரியமான வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் யாரையோ ஒருவரை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அது தெரிந்தவரையோ தெரியாதவரையோ, அறிமுகமானவர்களையோ அல்லது அறிமுகமாகாதவர்களையோ ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் இந்த சமூகத்திலே வாழ்வதனால் ஒவ்வொரு நாளும் யாரே ஒருவர் நாம் சந்திக்கிறோம் அல்லது யாராவது நம்மை சந்திக்க வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சந்திப்புகளை மூன்று வகையாக பிரித்து பார்க்க முடியும். சில பேருடைய சந்திப்பு எதிர்பார்ப்புகளோடு வரக்கூடிய சந்திப்பு. ஏதாவது உதவி, ஏதாவது தேவைகள் அவர்களுக்கு இருப்பின் நம்மை சந்திக்க வருகிறார்கள். அது பொருள் உதவியாக இருக்கலாம், பண உதவியாக இருக்கலாம், அல்லது மற்ற காரியங்கள் நடக்க வேண்டியதாக இருக்கலாம். ஏதோ தம்முடைய தேவைகள் அது நம்மிடம் வந்து சொல்ல நம்மை சந்திக்க வருகிறார்கள். ஆக சில சந்திப்புகள் தேவையின் அடிப்படையிலே நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் கூட நமக்கு சில தேவைகள் என்றால் சில பேரை சந்திக்கிறோம், அவர்களிடம் நம்முடைய தேவைகளை எடுத்துச் சொல்லுகிறோம். ஆக சந்திப்புகளின் அடிப்படையிலே, தேவைகளின் அடிப்படையிலே சந்திக்கிற நிகழ்வுகள் ஒரு பக்கம். சில சந்திப்புகள் கோபங்களை வெளிப்படுத்த, எரிச்சலை வெளிப்படுத்த, அல்லது நம்முடைய பகைமை எண்ணங்களை வெளிப்படுத்த சில சந்திப்புகள் நடக்கின்றன. போயிட்டு திட்டிட்டு வருவோம், போய் முறைச்சிட்டு வருவோம், போய் அடிச்சுட்டு வருவோம், போய் எதை பண்ணிட்டு வருவோம் என்று சொல்லி நம்முடைய உணர்வுகளை அல்லது நம்முடையக்குள்ளே இருக்கக்கூடிய காயங்களை நாம் வெளிப்படுத்துவதற்காக நம்மை காயப்படுத்தியவர்களை போய் எப்படியாவது அவர்களை அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி வர நாம் செல்லுகிறோம். அது கோபமாக இருக்கலாம், அல்லது வருத்தமாக இருக்கலாம், சோகமாக இருக்கலாம். உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய சந்திப்புகள். கஷ்டத்தை போய் சொல்லிட்டு வருவதற்கு, அல்லது கோபத்தை வெளிப்படுத்தி வருவதற்கு, வருத்தத்தை வெளிப்படுத்துவதற்கு நாம் சில பேரை சந்திக்கிறோம், உணர்வுகளை வெளிப்படுத்த.
சில சந்திப்புகள் அன்பை வெளிப்படுத்த, அன்பின் அடிப்படையிலே, அன்பின் அடிப்படையாக கொண்ட சந்திப்புகள் நடக்கின்றன. நலமாக இருக்கிறார்களா, நல்லா இருக்கிறாங்களா, அல்லது அவங்க நல்லா இருக்க வேண்டும் என்று அவர்கள் மீது கொண்டிருக்கிற அன்பின் அடிப்படையில் நாம் சில பேரை சந்திக்கிறோம். இன்றைக்கு நாம் கேட்ட வாசகங்கள், மூன்று வாசகங்களும் இந்த அன்பின் அடிப்படையில் சந்தித்த நிகழ்வுகளை நமக்கு மூன்று வாசகங்கள் வெளிப்படுத்துகின்றன. முதல் வாசகம் மீகா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வாசகத்தை நாம் வாசித்தோம். இந்த வாசகத்தில் நாம் இப்படியாக பார்க்கிறோம். மீகா இறைவாக்கினர் இப்படியாக சொல்லுகிறார், ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நீயோ எஃப்ரதா எனப்படும் பெத்லகேமே. இப்ப நான் ஒருவரை சந்திக்கிறேன் என்றால் என்னுடைய அட்ரஸிங் எப்படி இருக்கும்? நீங்க அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது பர்சன், செகண்ட் பர்சன், நான் முதல் பர்சன், அவர் ரெண்டாவது பர்சன். நீங்க எப்படி இருக்கிறீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனிதரை அவங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். அவங்க என்ன சொல்கிற போது தேர்ட் பர்சன். அவங்கன்னு சொல்லும்போது அங்கே இல்லை, நாம் யாரை பற்றி பேசுகிறோம், அவங்க, அவர், அவள். இங்கே ஆண்டு சொல்கிறார் நீயோ என சொல்கிறார். அப்போ ஆண்டவர் தன் முன்பாக இருக்கக்கூடிய செகண்ட் பர்சன் அவரிடம் பேசுகிறார். என்ன சொல்றாரு? நீயோ, ஆண்டவர் சொல்றார், நீயோ எஃப்ரதா எனப்படும் பெத்லகேமே, குடும்பங்கள் மிக சிறியதாய் இருக்கிறாய். கடவுள் யூதா நாட்டை, பெத்லகேம் நாட்டை தனக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக, ஒரு மனிதராக வைத்து பேசுகிறார். கடவுள் யூதா நாட்டை சந்திக்கிறார். யூதா நாடு என்று சொல்கிற போது அந்த நாட்டு மக்களை, இஸ்ராயல் மக்களை அவர் சந்திக்கிறார். சந்தித்து சொல்கிறார், உன்னிடம் இருந்து தான் மீட்பர் வரப்போகிறார், உன்னிடம் இருந்து தான் கடவுளுடைய மகன் வரப்போகிறார். அந்த சந்திப்பில் தன்னுடைய மகனை எங்கே பிறக்க வைக்கப் போகிறார், மீட்பர் எங்கிருந்து வரப்போகிறார் என்பதை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் மீட்பர் எருசலேமில் இருந்து தான் வர வேண்டும் என்று நினைத்தார்கள். ஏன்னா எருசலேம் தான் படித்தவர்கள் இருக்கக்கூடிய இடம்.
எருசலேம் தான் அறிஞர்கள் இருக்கக்கூடிய இடம். எருசலேம் தான் கடவுளுடைய கோவில். எருசலேம் நகர் கடவுளுடைய கோவில் இருக்கக்கூடிய இடம். அதுதான் புனித நகரம், மண்ணகத்தினுடைய விண்ணகம் என்று சொல்வார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு விண்ணகம் என்று எருசலேம் நினைத்தார்கள். ஆக அந்த விண்ணகம், தூயகம், புனிதமான இடம், இங்கிருந்து தான் மெசியா வருவார் என்பதை எல்லா மக்களும், யூத மக்கள் நினைத்தார்கள். அதனால ஆண்டவர் தானே வந்து சொல்றாரு, பெத்லகேமே, உன்கிட்டிருந்து தான் இயேசு வருவார், எருசலேம் கிட்டேருந்து இல்லை. பெத்லகேம் என்பது ஒரு சின்ன நாடு, ஒரு சிறிய நகரம், படித்தவர்கள் இல்லாத ஒரு நகரம், ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய ஒரு சின்ன ஊர், தாவீதினுடைய ஊர். ஆக பெரியதை ஆண்டவர் சந்திக்கல, மா மனிதர்கள் இருக்கக்கூடிய எருசலேமை சந்திக்கல, அவர் பெத்லகேமுக்கு வருகிறார். எஃப்ரதா எனப்படும் பெத்லகேமே, உன்னிடமிருந்தே என்னுடைய மகன் மீட்பர் வருவார் என்ற அந்த மக்களை சந்திக்கிற நிகழ்வை நாம் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். கடவுள் சிறியவர்களை, சின்னவர்களை ஆண்டவர் சந்திக்க வந்தார் என்ற இரண்டாவது வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு எரேமியா ஈப்ரோ புத்தகத்திலிருந்து, எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்தை வாசித்திருக்கிறோம். இயேசு சொல்கிறார், இதோ நான் வருகிறேன். தன்னுடைய தந்தையிடம் சொல்கிறார், இதோ நான் வருகிறேன். மகன் தந்தையை சந்திக்கிற நிகழ்வு. பலிகளையும் காணிக்கைகளையும் நீ விரும்பல, பாவம் போக்கும் பலிகளை நீ விரும்பவில்லை. என்ன சொல்ல வர்றார்? பழைய ஏற்பாட்டில் ஒரு நான் செய்த பாவங்களுக்கு நான் எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஆடு எடுக்கிறேன் அல்லது ஒரு மாடு எடுக்கிறேன், எருசலேம் ஆலயத்துக்கு கொண்டு போகிறேன், பலியாக ஒப்பு கொடுக்கிறேன், என் பாவம் மன்னிக்கப்பட்டது. நான் எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என் பாவத்தை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் பாவம் பண்ணிட்டேன், ஒரு ஆட்டை எதுவுமே பலியாக ஒப்பு கொடுத்தேன்னா என் பாவம் மன்னிடுச்சு. இயேசு சொல்றார், நீ பலிகளையோ காணிக்கைகளையோ விரும்பவில்லை. தன்னுடைய தந்தையிடம் பேசுகிறார். நீ பலிகளையோ பாவம் போக்கும் பலிகளையோ நீ எதுவும் எதிர்பார்க்கவில்லை. மாறாக நீர் எனக்கு ஒரு உடம்பை கொடுத்திருக்கிறீங்க. இயேசுவுக்கு ஆண்டவர் மனிதனாக இந்த உலகத்திலே வருகிற போது உடலை கொடுத்தார். நம்மை போல உடலோடு தான் இயேசு வந்தார். இயேசு சொல்கிறார், நீ ஒரு உடலை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, அந்த உடலையே நான் தகன பலியாய் கொடுக்கிறேன். ஆடு மாடுடைய பலி மனுஷனுடைய பாவத்தை போக்காது, என்னுடைய உடலையே நான் பலியாக ஒப்பு கொடுக்கிறேன், ஏதோ நான் வருகிறேன் என்று இயேசு தன்னுடைய தந்தையிடம் சொல்கிறார். தந்தை மகன் பேசிக்கொள்கிற அந்த சந்திப்பு இரண்டாவது வாசகத்தில் நடைபெறுகிறது.
நற்செய்தி வாசகம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். மரியாள் யாரை சந்திக்கிறார்? எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வாசகத்திலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருத்து என்ன? மாதா எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க. உடனடியாக நம்முடைய மனசுல என்ன படுது? என்ன ஒரு கருத்து நமக்கு வரும்? என்ன ஒரு சிந்தனை நமக்கு வரும்? இந்த வாசகத்தை பற்றி பேசினா மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க. எடுத்த உடனே நமக்கு என்ன தோணுது? உதவி செய்யணும் இல்லையா? பிற சிநேகம். மாதா எலிசபெத் அம்மாளுக்கு போய் உதவி செஞ்சது போல நாமும் உதவி செய்ய வேண்டும். பெரும்பாலும் இந்த வாசகத்தை அப்படியாகத்தான் நாம் சிந்திப்போம். பிரியமான, இன்னைக்கு கொஞ்சம் டீப்பா, இன்னும் கொஞ்சம் ஆழமாக இந்த வாசகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான செய்தியை நாம் தெரிந்து கொள்வோம். பிரியமானவர்களே, அந்த வாசகத்தை அப்படி நம்முடைய கண் முன்பாக கொண்டு வருவோம். அன்னை மரியாள் நாசரேத்து என்கின்ற கிராமத்தில் இருக்கிறார்கள். எலிசபெத் அம்மாள் யூதேயா என்கின்ற மலை நாட்டிலே இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 80 மைல், 80 கிலோமீட்டர் அல்ல, 80 மைல் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய நாசரேத்து யூதேய மலைநாடு. இந்த இடத்தில் இருந்துதான் 80 மைல் கடந்து எலிசபெத் அம்மாளை அன்னை மரியாள் சந்திக்கப் போகிறாள். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் ஒரு கருவுற்ற ஒரு இளம் பெண். யூத சமூகத்தில் 14 வயதில் நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாங்க. 14 வயதில், 16 வயதில் திருமணம் முடித்து விடுவார்கள். அப்படி என்றால் அன்னை மரியாளுடைய வயது ஒரு 14-15 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கருவுற்று இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் 80 மைல் பயணம் செய்ய போகிறாள். அந்த பயணம் என்பது ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பயணம் அல்ல. அதுவும் மலை பிரதேசம், மலை மேலே இருக்கக்கூடிய யூதேய நாட்டுக்கு போக வேண்டும். இயேசு நல்ல சமாரியனுடைய உவமையிலே சொல்வார், ஒருவன் எரிகோவுக்கு பயணமானான். அப்படி போகிற போது கள்வர்களால் அவன் அடிபட்டான், குற்றுயிராய் இருந்தான். அந்த பக்கம் குரு வந்தார், ஒதுங்கி போய்விட்டார். லேவியர் வந்தார், ஒதுங்கி போய்விட்டார். ஒரு சமாரியன் வந்தான், அவனுக்கு உதவி செய்தான். ஏன் அந்த கதையை சொல்றேன்? மரியாள் அப்படிப்பட்ட வழியிலே தான் பயணிக்கப் போகிறாள். அப்ப கள்வர்கள், கொள்ளையர்கள் நிச்சயமாய் மரியாவை தாக்க முடியும், தாக்கக்கூடும். அப்ப பாருங்க, மரியா பயணம் செய்யக்கூடிய சூழல் பாருங்க. சின்ன பொண்ணு, அதுவும் கருவுற்றிருக்கிறாள். 80 மைல் பயணம் செய்ய வேண்டும். பக்கத்து தெரு கிடையாது, அல்ல பக்கத்து ஊரு கிடையாது, திருவான்மியூர் கிடையாது. ஆக 80 மைல் பயணம் செய்ய வேண்டும், தனியாக பயணம் செய்ய வேண்டும். அது பயப்படக்கூடிய பாதையிலே, பாதுகாப்பு இல்லாத பாதையிலே பயணம் செய்ய வேண்டும். ஆக ஒரு 80 மைல் கடப்பதற்கு சராசரி ஒரு மனிதன் ஒரு மனுஷி 4 நாட்கள் அந்த நாளிலே எடுத்துக்கொள்வார்கள். அப்போ மரியாள் இந்த 4 நாட்கள் அதை விட அதிகமாகத்தான் எடுத்திருக்க வேண்டும். தனியாக பயம் இல்லாமல், பயப்படக்கூடிய சூழ்நிலையிலே பயம் இல்லாமல் பயணிக்கிறாள். ஒருத்தர் அன்பு செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஒருவரை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணி தான் ஆகணும். துன்பம் இல்லாமல் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால், துன்பப்படாமல் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால் அது அன்பு அல்ல. நான் உங்களை அன்பு செய்யறதுனால எனக்கு எந்த கஷ்டமும் வரல அப்படின்னா அந்த அன்பில் ஒன்றும் பெருசாக கிடையாது. இயேசு நம்மளை அன்பு செஞ்சார். அவர் சிலுவை சுமக்காம பாடுபடாமல் நான் உங்களை அன்பு செய்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு இயேசுவை நாம் கொண்டாட மாட்டோம், அவர் கடவுளாக நம்ம நினைக்க மாட்டோம். அப்போ அன்புக்குள் துன்பம் இருக்கிறது. துன்பம் இல்லாத அன்பு அன்பே கிடையாது. அப்போ அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை அன்பு செய்கிறாள். அது எப்படி வெளிப்படுகிறது? எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஆனாலும் நான் என் உயிரை பணயம் வைத்து என் உறவினரை சந்திக்கப் போகிறேன், எலிசபெத் அம்மாளை சந்திக்கப் போகிறேன் என்று சொல்லி பயணிக்கிறார். அதுதான் உண்மையான அன்பு. இப்போ விவிலியத்தில் என்ன பார்த்தோம், அன்னை மரியாள் விரைந்து சென்றாள் என்ற வார்த்தை வாசிக்கிறோம். விரைந்து சென்றாள், ஸ்பீடு, ஸ்பீட். இன்னைக்கெல்லாம் சீனா, ஜப்பான் நாடுகள் தங்களுடைய வாகனங்களை ரொம்ப வேகமாக பயணிக்க, ரொம்ப வேகமாக செல்வதற்கு அவர்கள் முயற்சி இருக்கிறார்கள். ரொம்ப வேகமாக செல்ல வேண்டும், ஸ்பீட். இன்னைக்கு கூட நமக்கு எல்லாமே ஸ்பீடாக நடக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதை நிதானமாக கூட சாப்பிட்றது கிடையாது. ஃபாஸ்ட் ஃபுட், வேகமாக சமைக்கணும், வேகமாக சாப்பிடணும். ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் ரெடிமேட், தாமதம் கூடாது. எல்லாம் readymade shirt, readymade pant, material எடுத்து அது டைலர்கிட்ட கொடுத்து அவன் தச்சு அது போடும்போது அது சரியில்லாமல் திருப்பி எடுத்து போய் கொடுத்து, நோ நோ, ரெடிமேட் உடனடியாக. இன்ஸ்டன்ட் காஃபி உடனடியாக, முன்ன போலாம் கிடையாது, உடனடியாக இன்ஸ்டன்ட் காஃபி, எல்லாமே ஃபாஸ்ட், துரிதமாக நடக்க வேண்டும். நெட்டு 3G, 4G, 5G, அப்படி எத்தனை ஜிக்கு போகும்னு தெரியல. ஃபாஸ்ட் நெட்டு வேகமாக கிடைக்க வேண்டும். இங்கு அன்னை மரியாளை பற்றி சொல்கிற போது அன்னை மரியாள் வேகமாக விரைந்து சென்றாள். எப்படி ஒரு கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண், பாதைகள் சரியில்லை, மேடும் பள்ளமாக மலை பிரதேசம், எப்படி வேகமாக போக முடியும், விரைந்து சென்றாள். இந்த விவிலிய வார்த்தை ஸ்பீட், அந்த வேகமாக செல்லக்கூடிய அதை சொல்லவில்லை. மாறாக நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்ன உடனே நீங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசு அங்கே போயிடும். எப்படி இருக்காங்களோ, என்ன ஆயிடுச்சோ, உங்கள் மனது உங்களை விட சீக்கிரமாக போய்விடும். ஆக அந்த ஸ்பீடு தான் சொல்லப்படுகிறது.
It is the not speed of your legs, the speed of your heart. அன்னை மரியாள் விரைந்து சென்றால்னா உடம்புல கிடையாது, மனசளவுல விரைந்து போகிறாள். எலிசபெத் அம்மாளுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கிறது, உடனடியாக நான் அங்கே போக வேணும். அவருடைய மனசெல்லாம் எலிசபெத் அம்மாள் கிட்ட போயிடுச்சு. அவ போறதுக்கு முன்னாடி மனசு எலிசபெத் அம்மாளிடம் போய்விட்டது. அன்பு செய்களுடைய மனம் எப்போதுமே வேகமாக இருக்கும். நாம் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால் நம்முடைய மனம் சோம்பலாக இருக்காது, தயங்காது. போலாமா வேணாமா, இருக்கலாமா கொடுக்கலாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா. அன்பு செய்பவர்களுடைய மனம் எப்போதுமே வேகமாக இருக்கும். ஒரு நோயாளியை பார்க்கிறோம், அது ரொம்ப வறியவரை பார்க்கிறோம், உதவி கேட்டு நம்மிடம் வருகிறார்கள். அன்பு செய்பவனுக்கும் அன்பு செய்யாதவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அன்பு செய்கிறவன் உடனடியாக உதவி செய்வான், அன்பு செய்யாதவன் யோசிப்பான், செய்யலாமா செய்யக்கூடாதா, இவன் ஏமாத்தானா ஏமாற்ற மாட்டானா. இதுதான் நம்முடைய இதயம் வேகமாக போகாது. ஆக மரியாவின் இதயம் அன்பு செய்கிற இதயமாக இருந்தது. அதனால் விரைந்து சென்றது அவளுடைய இதயம். பிரியமானவர், இப்போது அவள் செக்கரியாவுடைய வீட்டுக்கு வந்துவிட்டாள். ரெண்டு பெண்கள் சந்திக்கிறார்கள், மரியாள், எலிசபெத் அம்மாள். வழக்கமாக சொல்லுவாங்க, நான் சொல்றதில்லை, பொதுவாக சொல்லுவாங்க, சமூகத்தில் சொல்லுவாங்க, ரெண்டு பெண்ணுங்க ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா எதை பற்றி பேசுவாங்க, என்ன செய்வாங்க? இப்போ அமைதியாகிறீங்க. ரெண்டு பெண்கள் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவங்க ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? செயல்பாட்டை விட அதிகமாக பேசுவதுதான். நான் பார்க்குற இப்போ பெண்கள் மட்டுமில்லை, ஆண்களுக்கு வந்தால் ஆண்கள் கூட ஒன்றா சேர்ந்தா ஏதாவது பேசியிருந்தா இருக்காங்க. இப்போ அடுத்தவர்களை பற்றி ஆண்கள் கூட பேச தொடங்கிவிட்டோம். பெண்கள் தான் அடுத்தவங்களை பற்றி பேசுவாங்க. ரெண்டு பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அவள்தான்பா என்ற பழமொழியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஆண்கள் கூட அப்படியாகத்தான் இருக்கிறோம். யாரை பற்றி பேசிதான் இருக்கிறோம் ஆண்கள் கூட. ரெண்டு பெண்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாம் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, நாம் ரெண்டு பேர் மூணு பேர் ஒன்றா சேர்ந்தோம்னா நாம் பேசுறது வேற. ஆனால் இந்த ரெண்டு பெண்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள்? கொஞ்சம் வேகமாக அந்த பகுதியை நாம் சிந்தித்துவிட்டு நாம் நிறைவு செய்வோம். முதல்ல நாம் பார்க்கிறோம், மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுது எலிசபெத்துடைய வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. எலிசபெத்தம்மா வீட்டுக்கு, மரியாள் வீட்டுக்கு வராங்க, எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க. மரியாளுடைய வாழ்த்து செய்தியை கேட்ட உடனே மரியாள் பேசியிருக்கிறாங்க. யூத சமூகத்தில் ஒருவர் ஒருவரை விஷ் பண்றதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பீஸ் பி வித் you, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அதைத்தான் நாம் திருப்பலியிலே குருவானவர் உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்கிறார். ஆனால் நீங்க எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, அது வேற விஷயம் இல்லையா?
உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று குருவானவர் விஷ் பண்றார். எப்ப விஷ் பண்றாரு? தந்தை மகன் தூய ஆவியின் பேர் போட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியினுடைய நட்புறவும் உங்களோடு இருப்பதாக. விஷிங். இது எங்கிருந்து வந்தது? யூத சமூகம் ஒருவரை பார்க்கிற போது விஷ் பண்ணுவாங்க. என்ன சொல்லி? அமைதி உரித்தாகுக. அதனால தான் இயேசு உயிர் தெழுந்த உடனே தன்னுடைய சீடர்களுக்கு முதல்ல காட்சி கொடுக்கிற போது என்ன சொல்றாரு? உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்கிறார். ஆக யூத சமூகத்தில் விஷ் பண்றது the peace be with you. நாம அதை hi bye how are you அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அவங்களுடைய பீஸ் பி வித் you என்பது மிக அருமையான ஒரு விஷ். ஆக அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை பார்த்தபோது இந்த விஷ் தான் கொடுத்துருப்பாங்க. பீஸ் பி வித் you, உனக்கு அமைதி உரித்தாகுக, மகிழ்ச்சி வந்துடுச்சு, சமாதானம் வந்துடுச்சு, எத்தனை நீ அவமானப்பட்டு இருந்த கடவுளை ஆசீர்வதித்தார். அவள் எலிசபெத் அம்மாளை வாழ்த்த வாழ்த்த எலிசபெத் அம்மாள் சந்தோஷப்பட்டு அவள் மட்டுமல்ல அவளுடைய வயிற்றில் இருந்த குழந்தையும் மகிழ்ச்சியால் துள்ளியது. பிரியமானவர்களே, அதுக்கு அடுத்த வாக்கியம் ஒன்று இருக்கு. மரியாவின் வாழ்த்து எலிசபெத் அம்மாள் கேட்டபோது அவள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார். ரெண்டு காரியம் நடந்துச்சுங்க மரியாள் எலிசபெத் அம்மாள் நடக்கும்போது. ஒன்று, அவள் மகிழ்ச்சியால் வயிற்றிருந்த குழந்தை துள்ளியது. அன்னை மரியாள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகிறார். மரியாவின் சந்திப்பு மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்தது. இன்னைக்கு நாம் யோசிக்கிறோம், நாம் ஒருவருடைய வீட்டுக்கு போகிற போது, ஒருவரை சந்திக்கிற போது, ஒருவரை பேசுகிற போது இந்த ரெண்டு விஷயம் நடக்கிறதா? நான் அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விட்டு வருகிறேனா, அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டு வருகிறேனா, அல்லது கஷ்டத்தை, கண்ணீரை, அல்லது விரக்தியை, சோகத்தை, கோபத்தை, ஏமாற்றத்தை நான் கொடுத்து விட்டு வருகிறேனா? அன்னை மரியாவுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை கொடுத்தது, தூய ஆவியை கொடுத்தது. இது முதல்ல. ரெண்டாவது, இப்போ உட்கார்ந்து பேசுறாங்க. இப்போ அன்னை மரியா எலிசபெத் அம்மாள் சொல்லியிருப்பாங்க, எனக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்தது, இவ்வளவு வயசான பின்னாடி கூட எனக்கு குழந்தை இல்லை, இனிமேல் குழந்தையே எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைச்ச போது சக்கரியாவுக்கு ஒரு காட்சி கிடைச்சது. என்ன காட்சி? அவர் பலி செலுத்த போனாரு, தூபம் காட்ட போனார் கோயில்ல. அப்போ கப்ரியேல் சம்மனசானவர் என் கணவருக்கு வந்தாரு, வந்து காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து இது போல உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ மரியா கேட்டிருப்பாங்க, யார் காட்சி கொடுத்தது?
சக்கரியாவுக்கு யார் காட்சி கொடுத்தது? கப்ரியேல். அப்ப அன்னை மரியாள் சொல்லியிருப்பாங்க, அந்த கப்ரியேல் தான் எனக்கும் காட்சி கொடுத்தார். உன்னுடைய கணவனுக்கு காட்சி கொடுத்த அதே கப்ரியேல் தான் எனக்கும் காட்சி கொடுத்தார். அப்ப ரெண்டு பெண்கள் எதை பேசுறாங்க? அந்த வீட்டு பொம்பளை, அந்த வீட்டு ஆம்பளை, அந்த யூத்து பையன், அந்த யூத்து பொண்ணு, இப்படியா? இல்லை, அந்த கதை கிடையாது. கப்ரியேல் தூதரை பற்றி பேசுகிறார்கள், கடவுளுடைய காட்சியை பற்றி பேசுகிறார்கள். ரெண்டு பெண்கள் தம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் செய்த நன்மைத்தனங்களை பற்றி, கடவுளுடைய காட்சிகளை பற்றி ரெண்டு பெண்களும் பேசுகிறார்கள். நம்முடைய சந்திப்பில் கடவுள் இருக்கிறாரா? கடவுளுடைய காரியங்கள் இருக்கிறதா? கடவுளுடைய நற்காரியங்களை பற்றி நாம் பேசுகிறோமா? எனக்கு கடவுள் இந்த நல்லதெல்லாம் பண்ணார், கடவுள் என் வாழ்க்கையில ஒரு நல்லது செய்திருக்கிறார், கடவுள் என் வாழ்க்கையில் ஒரு நல்லது பண்ணியிருக்கிறார். நம்முடைய சந்திப்பில் இருக்கா? அந்த ரெண்டு பெண்கள் கடவுளுடைய காட்சியை பற்றி பேசினார்கள். அடுத்து என்ன நடக்கிறது? எலிசபெத் அம்மாள் சொல்லியிருப்பாள், என் கணவர் கப்ரியேல் சொன்ன வார்த்தையை நம்பாமல் போயிட்டார். இது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி நடக்கும், நாங்கள் தான் வயசானவங்க ஆயிடுச்சே, குழந்தெல்லாம் பிறக்காது அப்படின்னு சொல்லி என் கணவர் சொன்னதுனால, கடவுளுடைய வார்த்தையை நம்பாதனால அவர் பேசாமல் கிடக்கிறார். அவர் ஊமை ஆயிட்டார். கடவுள் பனிஷ் பண்ணார். இப்போ அமைதியாக இருக்கிறார், பேச முடியாது. அப்போ மரியாள் சொல்லியிருப்பாங்க, நான் கூட கேட்டேன், இது எப்படி நடக்கும், நான் கன்னி ஆயிற்றேன் அப்படி நான் கூட கப்ரியேல் தூதரை கேட்டேன். அவர் சொன்னாங்க, கடவுளால் எல்லாம் இயலும், கடவுளால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும்னு சொல்லி நானும் அமைதியாயிட்டேன். அங்கே சக்கரியா கடவுளால் அமைதியாக்கப்பட்டார். இங்கே கடவுளுடைய வார்த்தை கேட்டு நானும் அமைதியாயிட்டேன், எதுவும் பேசல அதுக்கப்புறமா என்று மரியாள் பேசியிருப்பார். பிரியமானவர்களுடைய சந்திப்பு கடவுளுடைய காரியங்களை பேசக்கூடிய சந்திப்பு. அன்னை மரியாள் பாடுகிறாள், நான் தாழ்நிலையில் இருந்தேன், ஆண்டவர் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்தார். அப்ப எலிசபெத் மூலம் அன்னை மரியாள் சந்திக்கிற போது கடவுளுடைய நன்மைத்தனங்களை பற்றியே பேசிக்கொண்டு கடைசியில கடவுளை புகழ்கிற ஒரு பாடலோடு அந்த பகுதி நமக்கு முடிகிறது. பிரியமானவர்களே, இங்க ரெண்டு தாய்கள் மட்டும் சந்திக்கல, ரெண்டு குழந்தைகள் சந்தித்தார்கள். அன்னை மரியாளின் வயிற்றில் இருந்த இயேசுவும் இங்கே எலிசபெத் அம்மாள் வயிற்றில் இருந்த இயேசுவும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேருமே கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக கடவுளுடைய அற்புத பிறவிகளாக வந்தார்கள். ரெண்டு பேர் பிறப்பும் அசாத்தியமானது, ரெண்டு பேருடைய பிறப்பும் சாதாரணமானது கிடையாது.
திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பும் கடவுளுடைய ஏவுதல், இயேசுவினுடைய பிறப்பும் கடவுளுடைய ஏவுதல், ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. அந்த ரெண்டு குழந்தைகள் கடவுளுடைய பணியை செய்ய வரப்போறாங்க. ரெண்டு பேருமே ஆண்டவருடைய மதிப்பீடுகளை உண்மை, நீதி, நேர்மையை சொல்ல போறாங்க. ரெண்டு பேருமே கடவுளுடைய பணிக்காக சாக போகிறார்கள். ஆக அந்த ரெண்டு குழந்தைகள் பேசி நம்முடைய பணி வந்துடுச்சு, நாம் ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் கடவுளுடைய திட்டத்தை நாம் செய்ய போகிறோம். ரெண்டு குழந்தைகள் சந்தித்து கொண்டார்கள். பெரியமாறு மூன்றாவது சந்திப்பு அங்கே நடக்கிறது. பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் அங்குதான் சந்திக்கிறது. ஆக பழைய ஏற்பாட்டுடைய கடைசி இறைவாக்கினர் யார்? அப்ப நீங்க தியானத்தை ஒழுங்கா கவனிக்கலன்னு அர்த்தம். பழைய ஏற்பாட்டினுடைய கடைசி இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவான். இயேசுவுக்கு முன்பாக வரக்கூடிய இயேசு மெசியா வருவார் சொல்லக்கூடிய கடைசி இறைவாக்கினர் யாரு? திருமுழுக்கு யோவான். புதிய ஏற்பாட்டினுடைய தொடக்கம் யாரு? இயேசு. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஒன்று சேர்கின்றன, சந்திக்கின்றன. ஆக பழைய ஏற்பாடு எப்போ முழுமை அடையும் என்றால் புதிய ஏற்பாடு சேருகிற போது. புதிய ஏற்பாடு எப்போது நிறைவடையும் என்றால் பழைய ஏற்பாடு சேருகிற போது. பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை, புதிய ஏற்பாடு இல்லாமல் பழைய ஏற்பாடு இல்லை, ரெண்டும் சந்திக்கின்றன. பிரியமான, இன்றைக்கு சந்திப்பு நிகழ்வை கொண்டாடுகிறோம். கிறிஸ்துமஸ் அன்றைக்கு இயேசு நம்மை சந்திக்க வரப்போகிறார். அந்த ரெண்டு குழந்தைகள் மகிழ்ச்சியால் துள்ளியது போல, இந்த ரெண்டு பெண்கள் ஆண்டவருடைய நற்காரியங்களை பற்றி பேசியது போல, ஆண்டவர் இயேசுடைய வருகை, அவருடைய சந்திப்பு நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த மகிழ்ச்சியை, அது குதூகலத்தை, அந்த கொண்டாட்டத்தை, அந்த சந்தோஷத்தை உங்களுடைய குடும்பங்களுக்கு கொடுக்கும். அவருடைய சந்திப்புக்காக காத்திருப்போம்.